பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்பும் பயணிகளின் வசதிக்காக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று திருநெல்வேலியிலிருந்து தென்காசி வழியாக சென்னைக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் கோயம்புத்தூரின் போத்தனூரிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கும் பகல் நேர சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், நாகர்கோவில் மற்றும் போத்தனூர் ஆகிய ஊர்களிலிருந்து சென்னைக்கு அறிவிக்கப்பட்டிருந்த ஏசி சிறப்பு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எதனால் இந்த சிறப்பு ரயில்கள் திடீரென ரத்து செய்யப்பட்டது? வாங்க விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்பும் பயணிகளின் வசதிக்காக தென் மாவட்டங்களிலிருந்து சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயிலானது தென்காசி, ராஜபாளையம், மதுரை வழியாக இயங்க இருக்கிறது. Train number zero six one seven eight Tirunelveli Tambaram one way special வருகின்ற ஜனவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த சிறப்பு ரயில் புறப்பட இருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து வருகின்ற ஜனவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது தென்காசியிலிருந்து மாலை மூன்று பதினைந்திற்கும், மதுரையில் மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்திற்கும், திருச்சிராப்பள்ளியில் இரவு ஒன்பது இருபது மணிக்கும் புறப்பட்டு தாம்பரத்திற்கு மறுநாள் திங்கட்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு சென்று சேர இருக்கிறது. இவ்வாறு தான் இந்த சிறப்பு ரயிலானது அதிகாலை, அதாவது மூன்று மணிக்கு தாம்பரத்துக்கு போய் சேரப்போகுது. திருநெல்வேலியிலிருந்து சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர் சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், பாம்புக்கோவில் சந்தை, சங்கரன் கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, திருத்தாங்கல், விருதுநகர், திருமங்கலம், மதுரை, சோழவந்தான், கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி, விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக எட்டு ஸ்லீப்பர் பெட்டிகளும் எட்டு அன்ரிசர்வ் பெட்டிகளும் இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகள் இருக்கிறது. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக எட்டு ஸ்லீப்பர் பெட்டிகள் மட்டுமே இருக்கிறது. இதற்கான முன்பதிவுகள் நாளை ஜனவரி பதினைந்து காலை எட்டு மணி முதல் துவங்கும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. நாளை தினம் வியாழக்கிழமை காலை எட்டு மணி அளவில் முன்பதிவு துவங்கிய ஒரு சில வினாடிகளிலேயே முன்பதிவு முடிந்துவிடும் அப்படிதான் சொல்ல முடியும். ஏனென்றால் எட்டு பெட்டிகள் தான் இருக்குது. ஏசி பெட்டிகள் எதுவுமே இந்த சிறப்பு ரயில் கிடையாது. திருநெல்வேலியிலிருந்து மதியம் புறப்பட்டு மறுநாள் அதிகாலை இந்த சிறப்பு ரயில் திங்கட்கிழமை தாம்பரத்திற்கு சென்று சேர இருக்கிறது. தென்காசி ராஜபாளையம் மார்க்கமாக தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போல வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று போத்தனூர் சென்னை சென்ட்ரல் இடையும் சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. Train number zero six one four four Podanur Chennai Central special. இந்த சிறப்பு ரயில் பகல் நேரத்தில் இயக்கப்பட இருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஏற்கனவே துவங்கி முடிந்துவிட்டது. இருப்பினும் இந்த சிறப்பு ரயிலில் ஒன்பது அன்ரிசர்வ் பெட்டிகள் இருக்கிறது. ஏனென்றால் ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் சேர் காரும் ரெண்டு ஏசி சேர் கார் மட்டும் தான் கொடுத்திருந்தாங்க. ஸோ அதை நேற்று முன்பதிவு துவங்கிய உடனே முடிஞ்சிருச்சு. அன்ரிசர்வ் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஒன்பது பெட்டிகள் இருக்குது. அதை பின்னாடி பார்க்கலாம். அதன்படி வருகின்ற ஜனவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று போத்தனூரிலிருந்து காலை ஏழு நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய சென்னை சென்ட்ரல் சிறப்பு ரயிலானது திருப்பூரில் எட்டு முப்பதற்கும், ஈரோட்டில் ஒன்பது இருபத்தி ஐந்திற்கும், சேலத்தில் பத்து இருபதற்கும், பொம்மிடியில் பதினொன்று இருபது பொம்மிடியில் பதினொன்று இரண்டிற்கும், மொரப்பூரில் பதினொன்று இருபத்தி இரண்டிற்கும், திருப்பத்தூரில் பனிரெண்டு ஐந்திற்கும், ஜோலார்பேட்டையில் பனிரெண்டு ஐம்பதற்கும், காட்பாடியில் இரண்டு இரண்டிற்கும், அரக்கோணத்தில் இரண்டு ஐம்பத்தி ஏழிற்கும், திருவள்ளூரில் மூன்று இருபத்தி ஐந்து மணிக்கும் புறப்பட்டு பெரம்பூருக்கு மாலை மூன்று ஐம்பத்தி மூன்றுக்கும் சென்னை சென்ட்ரலுக்கு மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கும் இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேர இருக்கிறது. போத்தனூரிலிருந்து காலை ஏழு நாற்பது மணிக்கு புறப்பட்டு மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு சென்னை சென்ட்ரலுக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலை பொறுத்தவரை ஏழு அன்ரிசர்வ் பெட்டிகளும் இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக ஒன்பது பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில் வருது. இது போக அஞ்சு சேர் கார் பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் அண்ட் ரெண்டு ஏசி சேர் கார் ரிசர்வேஷன் ஏற்கனவே அது ஆல்மோஸ்ட் வெயிட்டிங் லிஸ்ட் போயிருச்சு. இருப்பினும் இந்த சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் ஒன்பது அன்ரிசர்வ் இருப்பதனால தாராளமாக இந்த ரயிலில் பயணிக்கலாம். போத்தனூர்லேருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், பொம்மிடி, மொரப்பூர், திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய நிலையங்களில் நிற்கும். பகல் நேரத்தில் பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்த ஏசி சிறப்பு ரயில் சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த ஏசி சிறப்பு ரயில்களுக்கு குறைவான முன்பதிவுகள் மட்டுமே நடைபெற்றதால் இந்த ரயில்களை ரத்து செய்வதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரயில்களை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லி ஏசி தான், அதாவது பதினெட்டு கம்பார்ட்மெண்ட் ஏசியே கொடுத்திருக்காங்க. ஸ்லீப்பர், அண்டர்ஸ் மாதிரி எந்த ஒரு கம்பார்ட்மெண்ட்ஸ் கிடையாது. இருப்பினும் இந்த ஃபெஸ்டிவல் சீசன்ல வர சர்வீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆயிருச்சு. பட் அந்த ஃபெஸ்டிவல் முடிஞ்சு ஆப்ரேட் ஆகிற சர்வீஸ் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டாங்க. அதன்படி train number zero six zero one one Tambaram Kanyakumari special தாம்பரத்திலிருந்து வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி புறப்பட வேண்டிய சேவை ரத்து செய்யப்படுகிறது. அதே போலவே train number zero six zero five three Tambaram Nagercoil special தாம்பரத்திலிருந்து வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி புறப்பட வேண்டிய சேவையும் ரத்து செய்யப்படுகிறது. இதே போலவே train number zero six zero three three Chennai Central Coimbatore A C special வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட வேண்டிய சேவையும் ரத்து செய்யப்படுகிறது. இதே போலவே train number zero six zero two four zero six zero two three Podanur Chennai Central Chennai Central Podanur ஆகிய இரண்டு சேவைகளும் வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி புறப்படும் என அறிவித்த நிலையில் அந்த சேவைகளும் ரத்து செய்யப்படுகிறது. இவ்வாறு ஐந்து சிறப்பு ரயில்களின் சேவைகளை ரத்து செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த ஏசி சிறப்பு ரயில்கள் எதுவுமே ஓடாது. இந்த குறிப்பிடப்பட்ட தேதியில குறிப்பிடப்பட்ட மார்க்கத்தில் மட்டும் ரத்து செஞ்சிருக்கிறாங்க. ஏனென்றால் ரிட்டர்ன் டைரக்ஷன்ல போற சர்வீஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் ரன் ஆயிட்டு தான் இருக்குது. தேவைப்படக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அதில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.